காகங்கள் வந்து எங்களோட சமூகத்தில் ஒன்றிணைந்து எங்களோடு மனிதர்களோடு ஒன்றிணைந்து அல்லது மனிதர்களோடு மிக நெருக்கமாக வாழ்கின்ற ஒரு பறவை தான் வந்து காகங்கள். மேலும் இந்து சமயத்தை பின்பற்றுகின்ற மக்கள் அதனை தங்களுடைய மதத்து மத நம்பிக்கைகளோடு தொடர்புபடுத்தி குறிப்பாக பிதிர்க்கடன் செலுத்துவது போன்ற முக்கியமான விடயங்களிலே வந்து இந்த காகத்திற்கு முக்கியமான இடத்தை வகிக்கின்றார்கள். மேலும் காகங்கள் காகங்களாக மாறிய முனிவர்கள் அல்லது சித்தர்கள் வாழ்ந்தார்கள் என்றெல்லாம் அந்த மதத்திலே காகங்கள் அந்த மத நம்பிக்கைகளோடு காகங்கள் மிக நெருக்கமான உறவை கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட காகங்களை நாம் அன்றாடம் இந்த சமூகத்திலே நாங்கள் வாழ்கின்ற சுற்றாடலிலே காணக்கூடிய காகங்களை லட்சக்கணக்கில், ஒன்று அல்ல இரண்டு அல்ல, லட்சக்கணக்கிலே கொன்று குவிப்பதற்கு ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. காகங்கள் மிக சாதாரணமாக நம்முடைய சுற்றாடலிலே இயல்பாக திரிகின்ற ஒரு பறவை. அதை எதற்காக கொல்ல வேண்டும் என்று சாதாரணமாக நம்மிடத்திலே அல்லது உங்களிடத்திலே வந்து சாதாரணமாக ஒரு இயல்பாக ஒரு கேள்வி எழக்கூடும். ஏன் கொல்ல ஏன் அவ்வாறான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது? அது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். காகங்களை கொல்வதற்கு ஒரு நாடு, ஒரு அந்த நாட்டினுடைய அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. ஒரு காகம் இரண்டு காகம் அல்ல, லட்சக்கணக்கிலே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவுக்குள் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் காகங்களை அழிக்க வேண்டும் என்று அந்த நாடு தீர்மானித்திருக்கின்றது. அந்த நாடு எது என்று சொல்லி பார்த்தால் கென்யா என்ற நாடு தான் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. அந்த நாட்டினுடைய அரசாங்கம் அந்த நாட்டினுடைய வன ஜீவராசிகள் திணைக்களத்திடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவடைவதற்குள் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் காகங்களையாவது கொன்றிருக்க வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானமாக இருக்கின்றது. ஏன் நாங்கள் காகங்களை கொல்ல வேண்டும்? அதாவது ஏன் இந்த அரசாங்கம், இந்த நாடு ஏன் இத்தனை லட்சம் காகங்களை கொல்ல வேண்டும்? அந்த தீர்மானத்தை எடுப்பதற்கான காரணம் என்ன என்று சொல்லி நீங்கள் கேட்கக்கூடும். அந்த காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், காகங்கள் நாங்கள் இயல்பாக நாங்கள் உங்களுடைய சுற்றாடலிலே பார் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அதனால் பல்வேறு விதமான தொந்தரவுகள் இருக்கின்றன. நீங்கள் எல்லாருமே அதை அனுபவித்திருக்கக்கூடும். குறிப்பாக அவை உணவு, மனிதர்களிடத்திலிருந்து உணவை பறித்து உண்பது, சில இடங்களிலே நாங்கள் உணவுப் பொருட்களை வெளியிலே வைக்க முடியாத சூழல், இப்படி நிறைய தொந்தரவுகள் இருக்கின்றன. அப்படி கென்யா நாட்டிலே இந்த பறவை, இந்த காகம் என்ற காக பறவை வந்து அந்த நாட்டை பொறுத்தவரை இது வந்து ஒரு அந்நிய பறவை. அதாவது அவர்கள் இந்த காகத்தை வந்து கென்யாவிலே இந்திய காகங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். என்னென்று சொல்லி சொன்னால் கென்யாவுக்கு உரிய பறவை இது அல்ல என்றும், இது இந்தியாவிலிருந்து அங்கே தங்களுடைய நாட்டிற்கு நுழைந்த ஒரு பறவையாக இருக்கின்றது என்றும், அந்த நாட்டிலே இந்த காகங்கள் மிக உச்ச அளவிலே பரவி பல்கி பெருகி அந்த நாட்டிலே மக்களுக்கு தினசரி பல்வேறு தொந்தரவுகளை கொடுப்பதாக அந்த நாட்டில் வாழ்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திடம் இந்த வனவிலங்கு தொடர்பான துறையினரிடம் இந்த முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழலிலே வந்து அந்த நாட்டினுடைய அரசாங்கம் இந்த இந்த முக்கியமான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. குறிப்பாக அந்த நாட்டிலே பொது வழியிலே மக்கள் எந்த நிகழ்வுகளையும் நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும், அதனை விட இந்த காகங்களால் மிக பெரும் தொல்லையாக அவர்கள் பார்ப்பது, அந்த நாட்டினுடைய அரசாங்கம் பார்ப்பது, இந்த காகங்கள் மிகப்பெரிய அளவிலே சுற்றுலா பயணிகளை தொந்தரவு செய்கின்றது என்பதுதான் அவர்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக அல்லது முக்கிய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இந்த வகையிலே நஞ்சூட்டல் அல்லது வேறு வகைகளை வேறு வழிகள் வழிவகைகள் ஊடாக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவதற்குள் நிறைவடைவதற்குள் கிட்ட சுமார் பத்து லட்சம் காகங்களை அல்லது ஒரு மில்லியன் காகங்களை கொன்றாக வேண்டும் என்று அந்த நாட்டினுடைய அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. மேலும் அவர்கள் வைக்கின்ற முக்கியமான விடயம், அந்த நாட்டிற்கே, கென்ய நாட்டிற்கே உரிய பறவை இனங்கள் இந்த காகங்களாலே தொந்தரவுக்கு உள்ளாகுவதாகவும் அவை தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு துரத்தப்படுவதாகவும் அந்த நாட்டினுடைய வனவள வனஜீவராசிகள் துறை வந்து தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவடைவதற்கு முன்னர் சுமார் பத்து லட்சம் காகங்கள் உயிரை விடப் போகின்றன என்பதுதான் இதில் முக்கியமான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.